Now there is another selfish moment <laughs> that I am using the stage for because our deputy CM is here. I think this government has been very kindly lending it ears suggestions. And if they are good, they have been quick to snatch it up and implement. So once again, with that precedent, I embolden myself to put a request in front of you on behalf of my brethren. We need to relook and reform the state entertainment tax on cinema.
இங்கே பேசும்பொழுது உலகநாயகன் கமல் சார் பல்வேறு கோரிக்கைகளை அரசுக்கு வைத்தார். அதாவது நகராட்சி நிர்வாகத்தில் வசூலிக்கப்படுகின்ற லோக்கல் பாடி என்டர்டெயின்மெண்ட் டாக்ஸில் இருந்து எக்ஸம்ஷன், முழு வரி விலக்கு வேண்டும் என்று வேண்டுகோள் வைத்திருந்தார். உங்களுடைய கோரிக்கையுடைய முக்கியத்துவம் என்ன என்பது எனக்கு நன்றாக தெரியும். I know the importance of your request. உங்களுடைய கோரிக்கையை நம்முடைய மாண்பு முதலமைச்சருடைய கவனத்திற்கு நிச்சயம் நான் எடுத்து செல்வேன். நீங்கள் எல்லாம் மகிழ்கின்ற வகையில் நிச்சயம் ஒரு அறிவிப்பை வரும் சட்டமன்றத்திலே நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் நிச்சயம் அறிவிப்பார்கள். அதற்கு நான் நிச்சயமாக உங்களுக்கு துணை நிற்பேன் என்ற உறுதியை இந்த நிகழ்ச்சியின் மூலம் தெரிவித்துக் கொள்கின்றேன் சார்.